இந்த பொருட்களை தவறியும் கடன் வாங்கி பயன்படுத்தாதீங்க, துரதிஷ்டம் உண்டாகும். நமது முன்னோர்கள் சாஸ்திரங்களையும் சம்பிரதாய முறைகளையும் சரியாக கடைபிடித்தன் காரணமாகவே நீண்ட ஆயுளுடனும் செல்வ செழிப்புடனும் வாழ்ந்தார்கள். இந்து மத சாஸ்திரங்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட சில பொருட்களை கடன் வாங்கி பயன்படுத்துவதால் பல்வேறு வகையிலும் பாதக விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. அதையும் மீறி இந்த பொருட்களை இரவல் வாங்கி உபயோகித்தால் எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்துக்கு உட்படுவதுடன் ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படும் என எச்சரிக்கப்படுகின்றது. இவ்வாறு கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாத பொருட்கள் எவை என இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆடைகள். சாஸ்திரங்களின் பிரகாரம் மற்றவர்கள் பயன்படுத்திய உடைகளை நாம் கடன் வாங்கி பயன்படுத்துவதால் இவர்களிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் தீய சக்திகள் நம்மை தாக்கும் என்று குறிப்பிடப்படுகின்றது. தங்க ஆபரணங்கள் லட்சுமி தேவியின் அம்சமாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதனை இரவல் வாங்கி அணியும் போது நிதி தொடர்பான பெரிய சிக்கல்களையும் துரதிர்ஷ்டத்தையும் சந்திக்க நேரிடும். கைக்கடிகாரம். பெரும்பாலும் சில ஆண்களிடம் நண்பர்களின் கைகடிகாரத்தை அணியும் பழக்கம் காணப்படுகின்றது. ஆனால் சாஸ்திரங்களின் அடிப்படையில் இவ்வாறு செய்யவே கூடாது என குறிப்பிடப்படுகின்றது. கைக்கடிகாரத்தை கடன் வாங்கி பயன்படுத்தினால் பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்கள், கஷ்டங்கள் ஏற்படுவதுடன் கெட்ட நேரம் ஆரம்பமாகும் என குறிப்பிடப்படுகின்றது. பேனா. சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படும் வகையில் முக்கிய தருணங்களில் யாரிடமும் பேனாவை கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக பத்திரங்களில் கையெழுத்திடும் நேரங்களில் பேனாவை கடன் வாங்கி பயன்படுத்துவது நம்முடைய வாழ்க்கையை மாற்றப்போகிற தருணம் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்காது என குறிப்பிடப்படுகின்றது. காலணிகள். சில சமயங்களில் அவசர நேரங்களில் மற்றவர்களின் செருப்பை போட்டுக்கொண்டு வெளியில் செல்வதை நாம் பெரிதாக பொருட்படுத்துவது கிடையாது. ஆனால் இது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமாம். காலணி என்பது சனீஸ்வரனின் அம்சமாக பார்க்கப்படுகின்றது. அதை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது சனீஸ்வரரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Aanmeegam Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.